Hello everyone, teacher recruitment போர்ட்லேருந்து 13/2/2026 அன்னைக்கு டெட் எக்ஸாம்க்கான நியூ Notification வந்திருக்கு. இது ஒரு Special TET exam. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. இந்த TET exam யாருக்கெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா, private school, government school, government aided and full time part டைமாக யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இந்த TET exam சொல்லியிருக்காங்க. பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுமே நடக்க போகுது. ஸோ டீச்சரில் நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டேன். என்னையிலேருந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டாங்க. 2025 செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி வேலையில் சேர்ந்துருந்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக ஒர்க்கிங் டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ இந்த இதில் யார் யாரெல்லாம் வருவீங்கிற டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, private school, government, government aided. நீங்கள் இதை அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு உங்களோட கேட்டகரி இதில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த TET எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் என்ன அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணிட்டாங்க. Notification 13ஆம் தேதி வந்துச்சு. என்னையிலேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18/2/2026லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. எப்போன்னா ஏப்ரல் மாதம், ஏப்ரல் 10 வந்து லாஸ்ட் டேட்டு. எடிட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வந்து 3 நாள் கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 11, 12, 13 நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். பட் மோஸ்ட்லி எடிட் இல்லாமல் மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் 1 வந்து 4ஆம் தேதி வருது. எப்போனா ஜூலை மாதம் தான் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு நடக்க போகுது. பேப்பர் 2 வந்து ஜூலை 5ஆம் தேதி நடக்க போகுது அப்படிங்கிறதும் டேட் வரைக்கும் சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கான டைம் என்னவோ அதை கால்குலேட் பண்ணிட்டு இப்போலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம், இது ஒரு Special TET அப்படிங்கிறதுக்காக இதுக்கு நீங்கள் ஒரு ஸ்பெஷலான ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதை வந்து இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப அப்லோட் பண்ணணும். அது என்ன சர்டிஃபிகேட், அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். TN TET paper 1 paper 2 ரெண்டுமே நடக்கும்போது பேப்பர் 1 பேப்பர் 2ஓட சிலபஸ் என்னன்னு சொல்லிட்டாங்க. பேப்பர் 1 பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 150 கொஷின்ஸ் இருக்கும். 150 மார்க்குக்கு OMR ஷீட்டில் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் 5 டாபிக் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைல்டு டெவலப்மெண்ட்டுக்கு MCQல 30 மார்க் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் 30 மார்க்குக்கு தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். ஸோ நீங்கள் என்ன மீடியமில் எழுதணுமோ அதை அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் தமிழா இங்கிலீஷா அப்படின்னு சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. தென் லாங்குவேஜ் 1 பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே தமிழ் தான் சூஸ் பண்ணுவோம். தமிழில் 30 கொஷின் இருக்கும். லாங்குவேஜ் 2 இங்கிலீஷ் 30 கொஷின், இது கம்பல்சரி. நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கண்டிப்பாக எக்ஸாம் எழுதி தான் ஆகணும். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸில் வந்து 30 மார்க்குக்கு இருக்கும். இது வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுல எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். அதே மாதிரி என்விரான்மெண்டல் சைட் ஸ்டடீஸ்லையுமே வந்து 30 கொஷின்ஸ் 30 மார்க், அதுவும் தமிழ் இங்கிலீஷ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் 150 கொஷின்ஸ் வருதா, 150 மார்க் வருதா, அதுதான் பேப்பர் 1 எழுத போறீங்க. ஸோ இதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த சைல்டு டெவலப்மெண்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன ஃபோக்கஸ், எதில் வந்து கொஷின்ஸ் ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா educational psychology of teaching and லேர்னிங்ல தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. என்ன ஏஜ் குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 11 இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லாங்குவேஜ் 1 பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனுக்காக தான் மெயினாக ஃபோக்கஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாங்குவேஜ் 2 எதில் ஃபோக்கஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலமெண்ட் ஆஃப் லாங்குவேஜ் கம்யூனிகேஷன் அதில் வந்து ஃபோக்கஸ் ஆகும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
மேக்ஸ் அண்ட் என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் பார்த்தீங்க அப்படின்னா கான்செப்ட்ஸ் அண்ட் ப்ராப்ளம் சால்விங்கில் ஃபோக்கஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் 1 பேப்பர் 1ஓட டாபிக்ஸ் வந்து எதுலேருந்து கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் போர்டு இருக்குல்ல, ஸ்டேட்டோட கிளாஸ் 1லேருந்து 5 வரைக்கும் இருக்கிற டாபிக்ஸ்லேருந்து தான் மெயினாக வந்து வரும். பட் டாபிக்ஸ் தான் 1லேருந்து 5 கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஸ்டாண்டர்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க, பட் the standard வந்து செகண்ட் ஸ்டேஜ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதுதான் வந்து பேப்பர் 1ஓட ஃபுல் Notification. பேப்பர் 2க்கு என்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்பாங்கன்னு சொல்லிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், நோ இஷ்யூ. பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா அதே சைல்டு டெவலப்மெண்ட் வருது. பட் வந்து அதில் ஏஜ் குரூப் தான் மாறுது. பேப்பர் 2க்கு 11 வயசுலேருந்து 14 இயர்ஸ்க்கான ஏஜ் குரூப் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி 30 கொஷின் 30 மார்க், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் எதில் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் லாங்குவேஜ் 1 லாங்குவேஜ் 2 சேம் தான். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே நீங்கள் கம்பல்சரி எழுதணும் 30 30 மார்க்குக்கு. பட் இந்த செக்ஷன் தான் கொஞ்சம் மாறும். இந்த செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 50 மார்க்குக்கு கொஷின் கேட்பாங்க. சாரி 60 மார்க்குக்கு கொஷின் கேட்பாங்க. நீங்கள் 60 மார்க்கு எம்சிக்யூ நீங்கள் வந்து எழுதணும். ஸோ உங்களுக்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே இருக்கும். பட் இதோட சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏவா பியா இல்லை சியா அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ஏ ஆப்ஷன் எதுக்குன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் டீச்சருக்கு ஏ ஆப்ஷன் வந்துடும். சோஷியல் சயின்ஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா பி ஆப்ஷன் வரும். சி வந்து அதர் சப்ஜெக்ட்டுக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 150 கொஸ்டின் இருக்கும், 150 மார்க்கு. இது எல்லாமே வந்து சேம் தான், எதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டேன் ஆல்ரெடி பேப்பர் 1ல. பட் TET exam paper 2க்கு ஸ்டாண்டர்ட் வந்து வேரி ஆகும். உங்களோட சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6த்லேருந்து 8th வரைக்கும் இருக்கிற சிலபஸ் வரும். அதே மாதிரி உங்களோட சிலபஸ் தான் 6த்லேருந்து 8th சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் செகண்டரிக்கான ஸ்டாண்டர்ட் வரும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படிங்கிறதுமே கொடுத்துட்டாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி அந்த எம்பிசி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய். ஒரு சில பேருக்கு மட்டும் எக்ஸாமினேஷன் ஃபீஸில் கன்செஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு 300 ரூபாய் கட்டினா போதும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேமெண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் தான் நடக்கும். ஆஃப்லைனில் கண்டிப்பாக பேமெண்ட் கிடையாது. 2 தடவை பே பண்ணிட்டேன் இல்லை தெரியாமல் பே பண்ணிட்டேன் அப்படின்னா ரீஃபண்ட் ப்ரொவைட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா cut off mark. Cut off mark எவ்வளோ அப்படின்னு நான் சொல்லிடுறேன். மொத்தம் 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். உங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல தான் எக்ஸாம் நடக்கும். 150 எம்சிக்யூ எழுதுவீங்க. OMR based exam சொல்லிட்டாங்க. இதில் ஜென்ரல் கேட்டகரிக்கு கட் ஆஃப் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 மார்க் எடுக்கணும். ஓகேவா? பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டு சேம் தான். பிசி, எம்பிசி அந்த பிசிஎம், டிஎன்சி, பிடபிள்யூடிக்கு 75 மார்க் எடுத்தாலே போதும். எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு 60 மார்க் எடுத்தாலே போதும்னு கொடுத்துட்டாங்க. இதுதான் வந்து ஜென்ரல் உங்களோட cut off mark. Document upload பண்ணுறது என்ன சைஸ் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனுமே கொடுத்துட்டாங்க. உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஜேபிஜி, ஜேபிஇஜி, பிஎன்ஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். 40லேருந்து 60 கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களோட சைன் வந்து 20லேருந்து 40 கேபிக்குள்ளே இருக்கணும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் உங்களோட சர்வீஸ் சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அது இல்லாமல் உங்களோட 10th 12th college mark sheet எல்லாமே 250லேருந்து 300 கேபிக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேபிக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் உங்களால் அப்லோட் பண்ண முடியும். இந்த கேபி எப்படி ரெடியூஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். கேபி ரெடியூஸ் அப்படின்னு போட்டு நீங்கள் ஜென்ரலாக க்ரோமில் சர்ச் பண்ணாலே ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அந்த ஃபர்ஸ்ட் வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணீங்கன்னா அதுவே சைஸ் ரெடியூஸ் பண்ணி கொடுத்துரும். அப்ளை பண்ணுறப்ப என்னென்ன ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிற டீட்டெயிலுமே கொடுத்துட்டாங்க. உங்களோட 10th 12th mark sheet வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்லோட் பண்ணணும். நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தீங்கன்னா அந்த டிப்ளமோக்காக சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்களே அது. டிப்ளமோ படிக்கல, நான் வந்து டிகிரி படிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த டிகிரியோட சர்டிஃபிகேட் மென்ஷன் பண்ணணும். என்ன டிகிரி அப்படிங்கிற டீட்டெயிலுமே ஃபுல் டீட்டெயில் கொடுத்துட்டாங்க. மார்க் ஷீட்ஸ் வந்து கன்சால்டேட்டட் மார்க் ஷீட் வந்து போடணும். அது இல்லாமல் எல்லா செமஸ்டரோட மார்க் ஷீட்டையுமே ஒரு பிடிஎஃப், சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றி அந்த பிடிஎஃப்மே நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதோட சேர்த்து டிகிரி சர்டிஃபிகேட் இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஸோ கன்சால்டேட் மார்க் ஷீட்டு, எல்லா செமஸ்டரோட மார்க் ஷீட்டு, அது இல்லாமல் டிகிரி இல்லை ப்ரொவிஷனல் எது கையில் இருக்கோ அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். இது வந்து டிகிரி யார் எல்லாம் முடிச்சிருக்கீங்களோ ஜென்ரலாக அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ப்ரொசீஜர் தான் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட், சர்வீஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். சர்வீஸ் சர்டிஃபிகேட்டோட ஃபார்மேட் எப்படி இருக்கும், அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதுதான் வந்து சர்வீஸ் சர்டிஃபிகேட்டோட ஃபார்மேட் அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணிட்டு கடைசி பேஜுக்கு வந்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் இருக்கும். கண்டிப்பாக இதை பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு உங்கள் ஸ்கூலில் சைன் வாங்கிட்டு தான் கொடுக்கணும். எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ உங்களோட டீச்சர், அதாவது நேம் ஆஃப் the டீச்சர்னா உங்களோட பேர் தான். உங்களோட பேரை கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க, ஸ்மால் லெட்டரில் தயவு செய்து எழுதாதீங்க. ஏன்னா அவங்களே கொடுத்துட்டாங்க கேபிட்டல் லெட்டரில் எழுதணும்னு. உங்களோட ஏஜ் என்னவோ அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். நேம் ஆஃப் the post என்னவோ வித் சப்ஜெக்டோட அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் போஸ்ட்டில் என்னைக்கு ஜாயின் பண்ணீங்களோ அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். ப்ரெசன்ட் போஸ்ட் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் 6th to 8th join பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சி நீங்கள் வந்து 10த்துக்கோ இல்லை 12த்துக்கோ போயிருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த இடத்துல டேட் ஆஃப் ஜாயினிங்னோட என்னைக்கு அந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணீங்களோ அந்த டேட் மென்ஷன் பண்ணக்கூடாது. கரண்ட் போஸ்டிங்கில் உங்களுக்கு எப்போ ப்ரொமோஷன் கிடச்சி வந்துருது, ஒரு வேளை ப்ரொமோஷன் கிடச்சிருந்தா சொல்கிறேன், கரண்ட் போஸ்டிங்கில் என்னவோ அந்த போஸ்டிங்கோட டேட் ஆஃப் ஜாயினிங் என்னவோ அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் இனிஷியல் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ வேலை பார்க்குற ஸ்கூலில் என்னைக்கு முத முதல்ல அப்பாயின்மெண்ட் அதாவது ஜாயின் பண்ணீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா name of the post during initial appointment. So வேலைக்கு சேர்ந்தப்ப நீங்கள் என்ன போஸ்ட்டில் இருந்தீங்களோ அந்த போஸ்ட்டை இந்த இடத்துல எழுதிடணும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கொஸ்டின் தான், டேட் ஆஃப் ரெகுலேஷன்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டிபார்ட்மெண்ட் என்னவோ அது கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டா இல்லை கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலான்னு கேட்டிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ். ஸோ பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை ஃபுல் டைமாக அந்த டீட்டெயில்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க அது இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கூல் நேம் அந்த அதோட போஸ்டல் அட்ரஸ், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட், அதுக்கப்புறம் உங்கள் ஸ்கூலுக்கான கோடு ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்களா அந்த கோடு. ஸோ உங்களோட குவாலிஃபிகேஷன் என்னவோ, நீங்கள் பிஎட் படிச்சிருக்கீங்களா என்னவோ அந்த குவாலிஃபிகேஷன் என்னவோ அது இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு டீச்சரோட EMIS ID number கேட்டிருக்காங்க, அதை இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு, ஸோ நீங்கள் டைம் ஸ்கேல் டீச்சராக ஒர்க் பண்ணால் மட்டும் அதுக்கான ஸ்பெஷல் நம்பர் என்ன கேட்டிருக்காங்க. அதை இந்த இடத்துல எழுதிடுங்க. எழுதுனதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களோட சைன் போட்டுருங்க. இந்த இடத்துல உங்களோட பிளேஸு, நீங்கள் டேட் என்னவோ, ஸோ இன்னைக்கு அந்த டேட் வாங்குறீங்க அப்படின்னா அந்த டேட்டை வந்து இந்த இடத்துல எழுதிடுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெச்எம்ஏ இல்லை கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், செக்ரட்டரி யார்ட்ட வேணாலும் சைன் வாங்கலாம். அவங்கள்ட்ட இந்த இடத்துல சைன் வாங்கிட்டு வித் டேட் அண்ட் சீல் கொடுத்துருக்காங்க. ஸோ டேட்டை வந்து கீழே போட்டுட்டு சீல் போட்டுருங்க. ஆஃபீஸோட சீல் என்னவோ அதை அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இதுதான் வந்து உங்களோட சர்வீஸ் சர்டிஃபிகேட். ஸோ இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்ப கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். ஸோ 18ஆம் தேதிக்கு முன்னாடியே நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது தான் வந்து இந்த ஜென்ரலான அப்ளிகேஷனுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் தகவல் வேணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.